ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி மிக முக்கியமான செய்தி. உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் எனில் இன்று இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். என் தங்க குழந்தையே, உனக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு பேரையும் உன் வாழ்க்கையை விட்டு முதலில் நீ வெளியேற்ற வேண்டும். இந்த இரண்டு பேரையும் உன் வாழ்க்கையை விட்டு முதலில் நீ வெளியேற்ற வேண்டும். என் செல்ல குழந்தையே, இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இந்த இரண்டு பேரையும் நீ வெளியே அனுப்பவில்லை, தாமதம் காட்டுகின்றாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி கொண்டேதான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல பிள்ளையே, இந்த தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நான் உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் கொடுக்க நினைத்திட நேரத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த இரண்டு விஷயங்களும் உன்னை இந்த அளவிற்கு பாடாய்படுத்தி இருப்பதை உன் அம்மா நான் தெரிந்து கொண்டேன். என் தங்க குழந்தையே, உன் மனது எவ்வளவு வேதனையில் உள்ளது என்பதும் எனக்கு தெரிகின்றது. அதனால்தான் உடனே உனக்கு இதனை தெரியப்படுத்தி விட வேண்டும் என்றுதான் இந்த தாயானவள் உன் முன்னால் நான் வந்து நிற்கின்றேன். என்ன நடக்கின்றது என்று என் பிள்ளை நீ யோசிக்கும் பொழுது இந்த அம்மா இந்த இரண்டு பேரையும் யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தி விடுகின்றேன். இந்த இரண்டு பேரினுடைய மனது எப்படிப்பட்ட மனது தெரியுமா? நம்மால் ஒருவருக்கு கஷ்டம் வருகின்றதே என்று யோசிக்காமல் கஷ்டத்தை கொடுக்கத்தானே நாம் இவர்களை தேடி சென்றிருக்கின்றோம் என்று நினைத்து ஒரு விதம் மனநிலையிலேயே சுற்றி வருபவர்கள். அடுத்தவர் படுகின்ற வேதனைகளை கண்டு சந்தோஷப்படுகின்ற இவர்களை நாம் நிச்சயமாக விட்டு வைத்து விடலாமா? என் செல்ல குழந்தையே, இவர்களுக்கு ஒரு விதமான மனநிலை இருப்பதனால்தான் அடுத்தவர்களின் கண்ணீரை ரசிக்க தோன்றுகின்றது அல்லவா? ஒரு சாதாரணமான மனிதன், தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட மனிதன், இறை நம்பிக்கையினால் நாம் எதையும் சாதித்து விடலாம் என்று நினைக்கின்ற ஒரு மனிதன் ஒரு பொழுதும் அடுத்தவர்களின் கண்களில் கண்ணீரை காண விரும்ப மாட்டான். ஒரு பொழுதும் அடுத்தவர்களின் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீருக்கு காரணமாக மாட்டான். அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு பேரும் உன்னுடைய கண்களிலிருந்து வழிகின்ற கண்ணீருக்கு காரணமாக இருக்கின்றார்கள். இந்த இரண்டு பேரும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கு என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட என் குழந்தை, இனி எந்த நொடி பொழுதிலும் நீ இதற்காக வருந்த வேண்டாம். அம்மா இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை. இந்த அம்மா நான் முன்னின்று ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கை கட்டாயத்தினால் உனக்கு பல விஷயங்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை உன்னுடைய கட்டாயத்தினால் நிச்சயமாக பலவிதமான மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி இருப்பவர்களினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டதனால் என் பிள்ளை நீ அடைந்த மன உளைச்சல்கள் ஏராளம் அல்லவா? எதனால் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கின்றது, எதனால் நம் வாழ்க்கையில் மட்டும் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நடக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டாய் அல்லவா? இந்த இரண்டு பேரையும் உன் வாழ்க்கையை விட்டு நீ கடத்தி விட்டாயானால், இந்த இரண்டு பேரையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி விட்டாயானால் அதுவே போதும். வேறு எதுவும் உனக்கு பெரிதாக தோன்றப் போவதில்லை. வேறு எந்த ஒரு விஷயங்களும் பெரிதான அளவில் உனக்கு மாற்றங்களை கொடுக்கப் போவதில்லை. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை என்னவெல்லாம் என்று நீ தெரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த அம்மா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளை நாம் சற்று திரும்பி பார்த்தோமேயானால் எங்கோ ஒரு வகையில் இந்த கஷ்டங்களுக்கு நீயும் ஒரு காரணமாக இருக்கின்றாய் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத இந்த மனிதர்களுக்கு வாழ்க்கையில் இடம் கொடுத்து உன்னை சுற்றி பல இன்னல்களை இவர்கள் கொடுக்கும்படி நீ அத்தனை விஷயங்களையும் செய்திருக்கின்றாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்தும் பொழுது, நான் இருந்து இந்த வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தும் பொழுது என்ன நடக்கின்றது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு நொடியிலுமே நான் உனக்கு சொல்கின்ற உண்மை எல்லாமே ஒன்றுதான். தவறு செய்கின்ற ஒருவர் உனக்கு மிகவும் வேண்டியவர் என்பதால் அவருக்கு நீ உடந்தையாக இருந்திருக்கின்றாய், அவர்களோடு நீ பயணித்திருக்கின்றாய். அந்த தவறில் உனக்கு பங்கில்லை என்றாலும் அவர்கள் செய்தது நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டு அவர்களோடு பழகுவது தவறான காரியம் அல்லவா என் தங்க குழந்தையே?
அவர்களைப் பற்றி நீ முழுமையாக தெரிந்து கொண்டு.
அவர்களோடு பழகுவது தவறான காரியம் அல்லவா என் செல்ல குழந்தையே? இந்த வாழ்க்கை பலவிதமான துன்பங்களை உனக்கு கொடுத்திட்ட பொழுதும் கூட, பலவிதமான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்துவிட்ட பிறகும் கூட
நிச்சயமாக இதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகி விட வேண்டும். என் தங்க குழந்தையே, என்னவென்று உணர்ந்து கொள்ள நீ தயாராகி விட வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் ஒரு சேர கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற விஷயங்களுக்கு எந்த நேரத்திலும் நீ நல்லபடியான முடிவுகளை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கான மாற்றங்களை உறுதியாக தரத்தான் போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அம்மா நான் உனக்கு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதனை என் குழந்தை நீ தெளிவான மனநிலையோடு புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான எண்ணங்களோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிறைவேறாத பல விஷயங்கள், நிறைவேறாத பல ஆசைகள், நிறைவேறாத பல கஷ்டங்கள் என்று ஒவ்வொன்றுமே உன்னை பின்தொடர்ந்து வரும் பொழுது அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக செய்துவிடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்க குழந்தையே, நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கண்முன்னால் நிறுத்தி இருக்கின்றது. இந்த அம்மாவினுடைய அருளால் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை என்னவென்று நீ புரிந்து தெரிந்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெளிவான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த அம்மா சொல்லும் பொழுது அது உனக்கு தெளிவாகிவிடும். தெளிவில்லாத கஷ்டங்கள் உனக்கு வந்த பொழுதும் கூட அதனை தெளிய வைக்க வேண்டிதான் இந்த தாயானவள் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகின்றேன். பொதுவாக யாரையுமே எளிதாக நம்பிவிடுகின்றாய். இந்த இரண்டு பேரும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்த சூழ்ச்சிகள், இவர்கள் நடத்திய திட்டங்கள் என்று இவை எல்லாமுமே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த தாயானவள் நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் வேண்டாம். இந்த அம்மா நான் இருக்கும் வரை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களும் வேண்டாம். முதலில் இந்த இரண்டு பேரையும் நீ ஒதுக்கிவிட்டாலே உன் வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் கொடுக்க தொடங்கிவிடும். உன் வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் தர தொடங்கிவிடும். உன் அம்மா முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்குள் இருந்து மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து கொண்டேதான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் என்றும் என்றென்றுமே தந்துவிட வேண்டும் என்றுதான் எண்ணுகின்றேன். எந்த நொடியிலும் உனக்கான அதிசயங்களை நான் ஒரு சேர கொடுக்கின்றேன் எனும் பொழுது என் பிள்ளை நீ எதற்குமே கலங்கி விடாதே. என் தங்க குழந்தையே, நல்ல மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து என் பிள்ளை நீ எப்பொழுதும் சரியான எண்ணங்களுக்குள் உன்னை தயார்படுத்திக்கொள். உனக்கு என்றும் என்றென்றுமே நல்லது நடக்கட்டும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை ஒரு சேர கொடுக்கட்டும். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதையெல்லாம் நாம் உறுதியாக புரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ எண்ணிக்கொள். என் குழந்தையே, நல்ல நேரம் நமக்கு வருகின்ற பொழுது இந்த அம்மா உன் கண்ணில் அடிக்கடி பட்டுக்கொண்டே இருப்பேன். அப்படிதான் இப்பொழுது நான் உன் கண்களில் படத் தொடங்கி இருக்கின்றேன். சில காலமாக அடிக்கடி உன்னை நான் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா என் தங்கமே. நான் சொன்ன சொல்லிலிருந்து ஒரு பொழுதும் மீற மாட்டேன். இந்த அம்மா நான் சொன்ன வார்த்தையை ஒரு பொழுதும் தவறவிட மாட்டேன். அம்மா உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இனி உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் ஒரு சேர உனக்கு கிடைத்துவிடும். என் தங்க குழந்தையே, இவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கான விஷயங்களிலிருந்து உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் குழந்தையே, இவன் யார்? அப்படி இவன் எடுத்து சென்றது என்ன பொருள் என்பதனை சொல்லிவிடுவதற்காகத்தான் உன் தாயானவள் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இவனின் நடவடிக்கைகள் எதுவுமே சரியில்லை. நீ சுதாரிப்பதாக இருக்க வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் என் குழந்தை ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உனக்கு ஒரு உண்மையை சொல்கின்றேன் என்றால் அதை நீ சந்தேகிக்காமல் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இன்று எதுவுமே சொல்லும்படி இல்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு பலவிதமான துன்பங்களை என் குழந்தை ஒவ்வொரு நிமிடமும் அனுபவித்து கொண்டிருக்கின்றது. உன் தாயானவள் எதுவும் அறியாமல் உன்னை தேடி வரவில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து புரிந்துதான் நான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கென்று இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மா உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, வாழ்க்கை தருகின்ற சோதனைகளை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இன்னல்களை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. என் பிள்ளையின் கண்கள் கலங்கினால் அது இந்த தாயானவளுக்கு தாங்கிக் கொள்ள முடியுமா? அதனால் இந்த ஒரு சூழ்நிலையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ இப்பொழுது புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, உன் பக்கத்து வீட்டில் உள்ளவளினுடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா என் குழந்தையே? இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற பல விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளைக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையினால் சில காலமாகவே ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவிர்ப்பதை உணர்ந்த உன் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள்தான் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி உனக்கு ஒரு கெடுதலை நடத்திவிட நினைத்து விட்டார்கள். அதிலும் குறிப்பாக உன் வீட்டை நோக்கி எப்பொழுதும் கெட்ட எண்ணத்தோடு சுற்றித் திரிகின்ற இவனோ நடத்திய விஷயம்தான் இந்த தாயானவளுக்கு மிகுந்த வேதனையை கொடுத்தது. ஏனென்றால் இவன் உன் வீட்டிற்கு வந்து எப்பொழுது இந்த பொருளை இங்கிருந்து எடுத்து சென்றானோ அப்பொழுதிலிருந்து நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நான் அறிவேன். அப்பொழுதிலிருந்து நீ படுகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் நான் அறிவேன். உன்னோடு இருக்கும் பொழுதெல்லாம் நல்ல பிரச்சனைகள், நல்ல பிள்ளை போல பேசிக்கொண்டிருக்கின்ற இவர்கள் உன்னிடத்திலிருந்து இதை எடுக்க நினைத்ததை ஒரு பொழுதும் இந்த தாயானவளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உனக்கான ஒவ்வொரு தருணங்களையும் சரியாக உருவாக்கி தருகின்றது. இந்த மனிதர்களுக்கு இடையில் நுழைந்து ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்ததை எண்ணி நீ இனிமேலும் கலங்காதே. இவர்கள் எதை எடுத்தார்களோ அதை நான் உனக்கு தருகின்றேன். உன் அம்மா நீ இழந்ததை நான் மீட்டு தருகின்றேன். என் பிள்ளை, நீ இதை சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரியாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ உனதாக்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளை சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ தொடர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதும், உனக்காக நான் எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றேன் என்பதும் என்னாலும் உனக்குள் மிகப்பெரிய புரிதலை தந்து கொண்டே இருக்கின்றதல்லவா? என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை தந்து கொண்டே இருக்கின்றதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் நீ பேரதிசயங்களோடும் பெருமகிழ்ச்சியோடும் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அது போதும். இனி எந்த நேரத்திலும் சரி, உன்னை இந்த நிலையிலிருந்து காப்பாற்ற உன் தாயானவள் நான் வருகின்றேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, கஷ்டங்கள் அத்தனையும் உனக்கு வந்துவிட்டதே என்று சொல்லி நீ இனி வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ எல்லாவற்றையும் சற்று கவனமாக இருந்திருக்க வேண்டும். இவர்கள் உன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்து ஒரு விஷயத்தை எடுக்கும்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது நீதானே. இவர்களுக்கு உன் வீட்டில் இடம் கொடுத்தது யார் என்று நீதானே. இவர்களுக்கு அத்தனை இடத்தையும் கொடுத்தது நீதானே. என் குழந்தையே, இது உனக்கும் தெரியும் அல்லவா?
என்பதனை உணர்ந்து இதனை உணர்ந்து நீ கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் சர்வ நிச்சயமாக உனக்கு பேரதிசயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த தாயானவள் உன்னை தேடி வந்த பொழுது உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை அற்புதங்களையும் நான் உனக்கே உனக்காக நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி வரும் பொழுதெல்லாம் உன் தாயானவள் உன்னோடு பயணிக்கின்ற பொழுதெல்லாம் நீ எதையும் கடந்து சந்தோஷமாக நீ வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் தாண்டி நீ உனக்குள் இருக்கின்ற ஒரு வெற்றியை நீ எப்பொழுதுமே உறுதி செய்து கொண்டிருந்தாயானால் அது போதும். இனி எந்த நேரத்திலும் நான் உன்னோடு உன்னுடனே உன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, சந்தோஷமாக நீ வாழ வேண்டும். அதை மட்டும் நீ நினைத்துவிட்டால் போதும். இனிமேல் உன் அம்மா உன்னை வழிநடத்தி நான் சென்று விடுவேன். அம்மா உன்னை இந்த மாற்றங்களிலிருந்து மீட்டெடுத்து விடுவேன். என் குழந்தையே, இவர் செய்த சூழ்ச்சி அப்பேற்பட்ட சூழ்ச்சி. உன் இல்லத்திற்குள் அடிக்கடி நுழைந்ததோடு மட்டுமல்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளையும் இங்கு அதிகமாக இவர் பேசிக்கொண்டிருக்கின்றார். தேவையில்லாத விஷயங்களையும் இவர் அடிக்கடி இங்கு சொல்லி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமா, ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி சொல்லி உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய மனதிலும் தீய எண்ணங்களை இவர்கள் விதைத்து விட்டார்கள். தீமையான என்ன தீமையான விஷயங்களை சொல்லி உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் மனதிலும் இருந்த நல்ல விஷயங்களை எல்லாம் கெடுத்து விட்டதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதனை தெரிந்து கொள்ள முடியாத படிக்கு உன்னை மிகுந்த சோதனைக்கு ஆளாக்கி வைத்து விட்டார்கள். நீ சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களை எல்லாம் நீ மன்னிக்கவே கூடாது. என் தங்க குழந்தையே, இவர்கள் உனக்கு கெடுதலாகத்தான் இருக்கின்றார்கள். நீ சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் எல்லா விஷயங்களிலும் கெடுதலாகத்தான் நடத்தியிருந்தார்கள் என்பது உண்மை. என் குழந்தையே, உன் தாயானவள் கண்டதை எல்லாம் சொல்லவா? உன் வீட்டிற்குள் நுழைந்த இவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? ஒவ்வொருவரின் மனநிலையும் முதலில் ஆராய்ந்து பார்க்கின்றார்கள். ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் உன்னை சுற்றி எப்படி இருக்கின்றது என்று தெரிந்து கொள்ள நினைக்கின்றார்கள். அதன் பிறகு அவர்களின் எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கும்படி இவர்கள் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி அவர்களின் மனதினை அதிகமாக காயப்படுத்துகின்றார்கள். இந்த காயத்தினால் பலவிதமான சோதனைகளை எல்லாம் இவர்கள் தாங்கி கொண்டு மேலும் பல வேதனைகளுக்குள் சிக்கிக்கொண்டு உன் குடும்பத்தில் இருக்கின்ற யாருக்கும் மனதில் நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருப்பதனால் இப்பொழுது இவனோ அங்கே குதூகலத்தில் கொண்டாடி கொண்டிருக்கின்றான்.
என் பிள்ளையே, இவன் உன் இல்லத்திலிருந்து எடுத்து சென்றது அந்த நிம்மதியைத்தான். அது உனக்கும் தெரியும் அல்லவா? இவன் உன் இல்லத்திலிருந்து எடுத்து சென்றது உன் குடும்பத்தின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தை அல்லவா? அதனால்தான் அம்மா என்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்க்க நினைத்து விட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் மேலும் கஷ்டங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்த நினைத்து விட்டார்கள். உன்னோடு என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் வரும் பொழுது இதை நான் உனக்கெல்லாம் உணர்த்த வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கும் ஒரு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் என் குழந்தை நல்லபடியாக நான் மீட்டெடுக்க வேண்டும். என் பிள்ளைக்கு நல்லதொரு வாழ்க்கையை நான் கொடுக்க வேண்டும் அல்லவா? என்னாலும் என் குழந்தை படுகின்ற கஷ்டங்களிலிருந்து நல்லதொரு நிலைமையை நான் கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் ஒவ்வொரு நாளும் ஆசைப்படுகின்றேன். ஆனால் அதுவெல்லாம் நடக்காமல் போய்விடுகின்றது. இந்த மனிதர்களின் தீய எண்ணங்கள் உன் வீட்டை சுற்றி சுற்றி எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு நடப்பதையெல்லாம் இவர்கள் தடுத்து நிறுத்துகின்றார்களே. முதலில் இது போன்ற எண்ணங்களோடு உன் இல்லத்திற்குள் இவர்களை அனுமதித்தது யார்? உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் தானே. இப்பொழுது எதுவும் நடக்காமல் தவிர்த்து கொண்டிருக்கும் பொழுது அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தை.